அண்ணா நேற்று கன மீட்டிங் நடந்தது. மீட்டிங் முடிஞ்சிட வரைக்குள்ளே பத்து பதினோரு மணி ஆகி போயிட்டு வந்து சரியான டயர்டில் அப்படியே படுத்துட்டேன். இன்றைக்கே தளத்துக்கு வரேன். தளத்தில் வந்து நான் கதைக்கிறேன். எனக்கு நீங்கள் அந்த அப்படி ஹெல்ப் பண்ணுறாக்களை இந்த குரூப்பில் ஆட் பண்ணி போட்டு தமிழ் பாக்ஸில் அல்லது தமிழ் பாக்ஸ் ஹெல்பர்ஸ்ண்டு புது குரூப்பில் ஆட் பண்ணி போட்டு அவரோ அவையோட நான் நேராக கதைச்சு அவைக்கும் thank பண்ணக்கூடிய இருந்தால் நல்லா. அல்லது நான் அந்த இன்டர்நேஷ்னல் குரூப் ஒன்று வச்சிருக்கிறேன் தானே, அந்த குரூப்பில் எனக்கு என்னென்றால் யார் யார் எனக்கு தெரியணும் மட்டும் தெரியணும். அதுக்காண்டி தான் நான் ஒரி பண்ணுறேன். எனக்கு அவைய உண்டா ஒரு குரூப்பில் ஆட் பண்ணி போட்டு அவையோடைய நேராக கதைச்சு செய்கிறது நல்ல ஜெகன். அது உங்களுக்கும் நல்ல பேர், எனக்கும் ஓகே. யார் யார் எனக்கு எவ்வளோ தெரியணும்னு தெரியும்.
ஹலோ அண்ணா வணக்கம். நான் டாக்டர் அர்ச்சனா கதைக்கிறேன். ஜெகன் அண்ணா இந்த குரூப்பில் ஆட் பண்ணி விட்டிருந்தவர். நான் அதை எந்த வாட்ஸ்அப்பில் தேடு தேடுன்னு பார்த்தோன்னா அதில் கடைசியாக தமிழ் பாக்ஸ்ன்னு டைப் பண்ண தான் மேலே வந்தது. என்ன கீழே போயிட்டு அடுத்த செகண்ட்லேயே வர மெசேஜ் அதில் கீழே போயிட்டு thank you so much என்ன ஆட் பண்ணினதுக்கு. நான் நீங்கள் செய்கிற உதவிகளில் நேராக எங்கே இந்த காசு எங்கே போகுதுன்ற ஃபுல் டீட்டெயிலும் இந்த குரூப்பில் போடுறேன். அதை விட நான் இவர் எங்கள் ஜெகன் அண்ணாவை நான் இந்த மெட்ட குரூப்லேயும் ஆட் பண்ணியிருக்கிறேன். Thank you Anna, thank you so much. Ah okay. வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சனா கதைக்கிறேன். இந்த இடத்துல போட்டுக்கிற இந்த பில் வந்து நான் அந்த எலெக்ஷன் நேரம் அவை எங்களுக்கு தந்த ஒரு ஹார்ட்வேரில் போய் என்னென்ன சாமான் மற்றது போல் வேண்ட இடத்துல என்று சொல்லி அங்கே வே அங்கே இந்த கட்சியில் நின்ற ஒரு போயிட்டு தான் இந்த கோட்டேஷன் எடுக்க சொல்லி சொன்னேன். நான் நியர்லி இதுதான் ரஃப் அமௌண்ட். கிட்டத்தட்ட நாலுல இருந்து நாலரை லட்சம் வரைக்கும் சில நேரம் அதுக்கு குறையலாம் கூடலாம். எனக்கு ஒருக்கா இதை அந்த மகளுண்ட ஞாபகமாக செய்கிறேன்னு சொல்லி ஒரு அண்ணா ஒரு சொன்னேன்னு சொல்லி சொன்ன நீங்கள் அவரோட நேராக கண்டாக்ட் எடுத்து தந்தீங்கன்னா நல்ல ஜெகன் அண்ணா. நான் நேராக அவரோடைய கதைச்சு அவரையும் இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நேராக இவ்விடத்துலேயே முழு பில்லையும் இப்போ இது வந்து இது இன்வாய்ஸ் தானே, வேண்டிய எவ்வளோ பில் முடியுதுன்னு இதில் நேராக போடலாம். எனக்கு ஒரு அவரை கண்டாக்ட் பண்ண சொன்னீங்கன்னா நல்லா அவர்கிட்ட கண்டாக்ட் பண்ண கணக்கு இருக்கிறபடியே ஆன்சர் பண்ண இல்லாத யார்ட்டேன்னு தெரியாமல் எனக்கு ஒருக்கா இந்த குரூப்லேயே அந்த அண்ணாண்ட பேர் என்னன்னு சொல்லி ஒருக்கா கேட்டு சொன்னீங்கன்னா நான் இந்த நம்பரை இதில் குரூப்பில் போட்டிங்கன்னா நான் எடுத்துட்டு குரூப்லேயே டிஸ்கஸ் பண்ணால் அப்போ நீங்களும் ஒரு கொஞ்சம் பேர் பார்க்கலாம் எவ்வளோ டோட்டலாக முடியுது, எவ்வளோ உண்மையாகவே யூஸ் பண்ணியிருக்கணும், வேறு யாராவது மிஸ்யூஸ் பண்ணினமாண்டு இதில் நீங்கள் பார்க்கலாம். பெரிய உதவி, நன்றி, thank you. அண்ணா வணக்கம், அண்ணாமார் வணக்கம். நான் டாக்டர் அர்ச்சனா. அக்காமார் அண்ணாமார் எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அர்ச்சனா. என்னடா இன்றைக்கு இருபத்தி நாலாம் தேதி, இன்றைக்கும் நாளைக்கு இன்றைக்கு தான் கடைசி நாள் பாராளுமன்ற அமர்வு இருக்குது. அதோட இருபத்தி ஆறு திருப்பி இங்கே இருபத்தஞ்சி இருபத்தாறு இன்வைட் பண்ணிக்கணும். இருபத்தேழு மன்னரில் ஒரு ஈவெண்ட் ஒன்று இருக்குது. நான் இருபத்தெட்டு இருபத்தொம்பது அங்கே நின்று அந்த அண்ணா ஃபோட்டோ ஃபைவ் லேக்ஸ் அப்படியே இருக்குது அக்கௌண்ட்டில், அதில் நான் கை வைக்கவே இல்லை. அந்த வேலையில் செய்து போட்டு நான் படம் எடுத்து உங்களுக்கு படம் எடுத்து அந்த பில்லுகள் எல்லாம் எடுத்து இதுக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னா இந்த கிழமை மற்றது ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்லையும் யாழ்ப்பாணத்தில் நான் அங்கே நிற்பேன். அஞ்சாம் ஜனவரி அஞ்சாம் தேதி தான் திருப்பி பாராளுமன்றம். இப்போ அஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே நிற்பேன். முப்பத்தொன்று இங்கே திருப்பி கொழம்புக்கு வரணும். திருப்பி ஒன்று ரெண்டு மூணு நாள் அங்கே நிற்பேன். நாலு வரைக்கும் அங்கே நிற்பேன். நான் அந்த வேலையில் செய்து போட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you. என்னென்றால் இன்றைக்கு நான் தெம்ரோவில் போய் கோட்டேஷன் எடுத்தேன்னா இந்த சாவகச்சேரியில் ஆஃபீஸ் தாரேன்னு சொல்லியிருக்கணும். அந்த ஆஃபீஸில் வந்து அந்த அண்ணா தாரேன்னு சொல்லியிருக்கிறார். என்ன இஷ்யூ என்றால் அந்த அது வந்து நாங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டின்ற ஆஃபீஸ் வந்து பிரேசபை இதுக்குள்ள போடலான்னு சொல்லி ஒரு இது ஒன்று கதை ஒன்று இன்றைக்கு வந்ததை இப்போ போய் கதைச்சு நாங்கள் நேர அது வந்து கௌஷ உண்மையாகவே கௌசல்யாண்ட ஆஃபீஸ்ன்னு சொல்லி தான் அதை போட போகிறோம். என்றால் அது லீகலாக ஒன்றும் செய்ய இயலாது. பட் அதில் கௌசல்யாண்ட ஆஃபீஸ் போர்டும் இருக்கும். அதில் என்ன நீங்கள் முதல் சொன்ன நீங்கள் எனக்கு அந்த ஆஃபீஸ் போடுறேன்டா ஹெல்ப் பண்ணுறேன்டு இந்த ரெண்டு கோட்டேஷன் டெம்ரோல் எடுத்த நான் நானும் ஒரு கொஞ்சம் சாமான் கௌசல்யாண்ட ஏற்கனவே இருந்த ஆஃபீஸில் இருந்து கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்திருந்தேன். நான் அதுவும் சாவச்சேரியில் அந்த ஆஃபீஸில் போட்டிருக்கேன். அவளும் அந்த ஆஃபீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணினேன் மண்ணெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதில் ஒரு சின்ன ஏசி ஒன்று இருக்குது. பட் அந்த ஏசி இந்த கெப்பாசிட்டி காணாது, இது கொஞ்சம் பெரிய ரூம். அப்போ நான் பார்த்தேன்னா அதை கொண்டு வந்துட்டு அதை வேறு எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணுவோம், உள்ளுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை வெளியில் ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு பார்த்தேன். நான் இதை ஏசிக்கு ஒரு கோட்டேஷனை போட்டிருக்கேன். அதோட ஆஃபீஸ் ஆஃபீஸுக்கு தேவையான மற்ற மற்ற சாமான் சேர்ஸ் ஆக்கள் வந்துருக்கு அந்த அவ்வளோ போட்டிருக்கிறேன். அதை விட அந்த பெயிண்ட் அடித்து மற்ற ஃப்ளோருக்கு ஏதாவது வேலை செய்து ஃப்ளோருக்கு ஒரு ஃப்ளோர் பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிறதுக்கு எனக்கு உதவி தேவைப்படும். யாராவது டிரெக்டாக எனக்கு ஹெல்ப் பண்ணிடமாட்டா இதுக்கு இந்த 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 இன்வாய்ஸை பே எனக்கு நீங்கள் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால், அல்லது நேரடியாக டெம்ரோக்கு பே பண்ணுறாலும் ஓகே, இல்லாட்டி எனக்கு பே பண்ணுறாலும் எதென்றாலும் உங்களுக்கு ஃபீஸிபிள்னாலும் ஒரு ரேட்டில் எனக்குண்டா எனக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க ஜெகனண்ணா. நான் இன்றைக்கு உங்களுக்கு இதுக்கு வாரேன், உங்களோட TamilBox தளத்துக்கு வாரேன். நன்றி.
அண்ணா வணக்கம். அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் வந்திருக்குண்ணா. அதுவும் ஒரு ஐம்பதினாயிரம் ரூபா இன்னொரு முப்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. அந்த